அல்லேலூயா. கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். NLF திருச்சபையில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும், GCC திருச்சபையில் உள்ளவங்க ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தரின் பரிசுத்த நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும், தேவன் தாமே இந்த நாளில் கூட உங்க இடத்துல பேசும்படியாக கொடுத்த மகா பெரிய சிலாக்கியத்துக்காக நன்றி, போதகருக்காக நன்றி. அவர் கொடுத்த இந்த சிலாக்கியத்துக்காக மிகவும் சந்தோஷத்தோட நான் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளும்படியாக உங்க இடத்துல வந்திருக்கிறேன். இந்த வேளையில கூட நம்ம செய்திக்கு போகாத முன்பாக ஒரு பாடலை படித்து மெய்யாக கர்த்தரை சோஸ்தரித்து நம்ம செய்திக்குள் கடந்து போகும்படியாக இந்த நாளில் கூட நம்ம தேவனை நோக்கி பார்ப்போமாக. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை. இந்த வேளையில கூட தேவன் ஆண்டவரை, உம் அழகான கண்கள் எங்கள் மேல் நோக்கமாக இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் பிதாவே. நீர் நல்லவர் ஆண்டவரே, எல்லா சூழ்நிலையிலும் தேவன் ஆண்டவரே எங்களை கண் நோக்கி பார்க்கிற தேவன், எங்களை கைவிடாத தேவன், உம்மை சோஸ்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட தேவன் ஆண்டவரே உம் சமூகத்துக்கு வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உம் சமூகத்துல வந்து நிற்கிறோம் தேவன் ஆண்டவர். ஒரு குடும்பமாக, ஒரு திருச்சபையாக தேவன் ஆண்டவரே நாங்கள் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட தேவன் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கும்படியாக நீர் கொடுத்த மகா பெரிய சிலாக்கியத்துக்காக நன்றி. ஆமாண்டு, நீ கொடுத்த ஜீவனுக்காக நன்றி, நீ கொடுத்த தயவுக்காக நன்றி, நீ கொடுத்த மேன்மைக்காக நன்றி தேவன் ஆண்டவரே. நீ நல்லவர், வல்லவர், வாக்கு மாறாத தேவன் என்று நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே, முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே, முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். ஒன்றும் இல்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. ஆம் பிரியமானவர்களே, ஒன்றும் இல்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே, முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே, முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். ஆம் பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலை நம்ம கடந்து போனாலும், எந்த சூழ்நிலை நம்ம வாழ்ந்தாலும், எந்த சூழ்நிலையில் நம்ம இருந்தாலும், ஒரு அழகான கண்கள் நம்ம மேல நோக்கமாக இருக்கிற வேளையிலே கூட நம்ம தூக்கி எறியப்பட்டிருக்கலாம், வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கலாம், ஒன்றும் இல்லாத போல இருந்திருக்கலாம். ஆனாலும் அவர் அழகான கண்கள் நம்ம மேல் நோக்கமாக இருக்கிற வேளையிலே கூட பிரியமானவர்களே, எல்லாம் காரியங்களும் வாய்க்கச் செய்கிற தேவன் கண்கள் நம்ம மேல் நோக்கமாக இருக்கிற வேளையிலே கூட எல்லாம் காரியங்களும் நம்ம தேவைகளையும் தேவன் சந்திக்க வல்லவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. மறுபடியும் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். NLF திருச்சபை மெம்பர்ஸ் அண்ட் GCC, மறுபடியும் கர்த்தர் நாமத்துக்கு பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த சிறிய செய்தியை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவன் கொடுத்த மகா பெரிய சிலாக்கியத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். நம்ம தலைமை போதகர் அவர் கொடுத்த சிலாக்கியத்துக்காக அவருக்கும் நன்றி செலுத்துகிறேன். இன்னைக்கு நம்ம என்னத்தை பத்தி பார்க்க போறோம்னா, தேவன் மேல் நம்மளுக்கு இருக்கிற ஒரு விசுவாசத்தை குறித்து பார்க்க போறோம். ஹல்லேலூயா.
இப்படியாக இந்த விசுவாசமானது தேவனோடு நம்மளோட வாழ்வதற்கு எவ்வளவு முக்கியமா இருக்குதுன்ற ஒரு சின்ன ஒரு நினைவுக்கு உங்க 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 சிந்தைக்கு வரும்படியாக ஒரு டிவோஷனல் தாட் மாதிரி உங்களுக்கு நான் கொடுக்கும்படியாக விருப்பப்படுகிறேன். ஹல்லேலூயா. இந்த வேலையில கூட நம்ம எடுத்து படிப்போமா? Mark 11:22. Mark 11:22 நம்ம பார்த்தோமா?
இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசமுள்ளவர்களாயிருங்கள்.
ஹல்லேலூயா. இங்க என்ன பாக்குறோம்னா, Mark 11:22 இயேசு அவர்களை நோக்கி என்ன சொல்றாருன்னா, தேவனிடத்திலே விசுவாசமா இருங்கள் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. இந்த வேலையில கூட நம்ம என்னத்தை பத்தி பார்க்க போறோம்னா, விசுவாசத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு 3 காரியத்தை சொல்லி சுருக்கமா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள நான் உங்களுக்கு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளும்படியாக நான் பிரியாசப்படுகிறேன் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. இங்க Mark 11:22 நம்ம பார்க்கிறோம். தேவனிடத்துல இயேசு சொல்லுகிறாரு, தேவனிடத்துல விசுவாசமா இருங்கள். ஹல்லேலூயா. இங்க இந்த விசுவாசத்தை பத்தி பேசினா அநேக காரியங்கள் பேசலாம். 10 நிமிஷம் பத்தாது, அநேக காரியங்கள் பேசலாம். ஆனாலும் இந்த 10 நிமிஷத்துல ஒரு 3 காரியம் நம்ம சிந்தைக்கு எட்டும்படிக்கு ஒரு 3 காரியத்தை உங்க இடத்துல சொல்லும்படியாக நான் விருப்பப்படுகிறேன் பிரியமானவர்களே. இங்க பாக்குற முதல் காரியமானது, இந்த விசுவாசமானது தேவனிடத்துல நம்ம விசுவாசமா இருக்கிறது வந்து இருக்கிற வேளையில கூட தேவன் நம்மளுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் மேல நம்மளுக்கு விசுவாசமா இருக்கிற வேளையில தேவன் நம்மளுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. அநேக நேரத்துல தேவன் மேல் நம்மளுக்கு விசுவாசம் குறையிற சூழ்நிலை வரலாம். நம்ம அந்த சூழ்நிலைக்குள்ள கடந்து போகலாம். ஆனாலும் இயேசுவானவர் என்ன சொல்றாருன்னா, அந்த வசனத்துல பாத்தீங்கன்னா 11:22 இயேசு வந்து அவர்கள் நோக்கி என்ன சொல்றாருன்னா, தேவனிடத்துல விசுவாசமா இருங்கள்.
இயேசு அவர்களை நோக்கி,
அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்களா, அந்த விசுவாசமானது ஒரு கடுகு அளவுக்கு ஒரு விசுவாசமானது என்ன செய்யுதுன்னா, அந்த மலையை பார்த்து பேசுகிற வேளையில அந்த மலையானதே பேர்ந்து போகிற அளவுக்கு இருக்கிறது என்று நம்ம பார்க்கிறோம். ஆனா அதுக்கு முன்னுக்கு இயேசுவானவர் சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் எவ்வளவு தூரத்துக்கு நம்ம தேவனிடத்தில் விசுவாசமா இருக்கிறோம். ஹல்லேலூயா. அநேக நேரத்துல நம்ம சொந்த ஞானத்தை சார்ந்து இருக்கிறோம், சொந்த பலத்தை சார்ந்து இருக்கிறோம். நம்ம சம்பாத்தியமானது நம்ம ஞானத்துல சார்ந்து இருக்கா, நம்ம பலத்துல சார்ந்து இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது அநேக நேரத்துல தேவனோட விசுவாசத்துல நம்ம வாழ்ற நேரத்துல தேவனோட விசுவாசத்தோடு நம்ம இருக்கிற வேளையில தான் அநேக காரியங்களை நம்ம வாழ்க்கையில நம்ம சாதிக்கக்கூடிய காரியங்களா இருக்குது. ஆமென். அப்ப முதல் காரியம் நம்ம என்ன பார்க்கிறோம்னா, இந்த விசுவாசமானது நம்மளுக்கு ஜெயத்தை கொடுக்குதுன்னு பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதுக்கு அடுத்து ஒரு வசனத்தை நம்ம படிப்போம். 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 12வது வசனம். 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 12வது வசனம்.
அது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும்
அது நிமித்தம் நான் இந்த பாடுகளை அனுபவிக்கிறேன்.
ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை.
ஆகிலும் நான் வெட்கப்படுவதில்லை, ஏனென்றால்
ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர்
நான் விசுவாசித்திருக்கிறவர் என்னார் என்று நான் அறிவேன்.
அறிவேன்.
ஹல்லேலூயா. இந்த விசுவாசத்துல நம்ம இருக்கும்போது எந்த பாடுகளை கடந்து போனாலும் பாக்குறோம். இந்த தீமோத்தேயுல நான் விசுவாசித்திருக்க என்னார் என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று இங்க வேதத்தில் நாம் பார்க்கிறோம். நம்ம எந்த பாடுகளை கடந்து போலாம், எந்த வியாகுலத்துல கடந்து போலாம், எந்த வேதனை கடந்து போனாலும் நம்மளுக்கு தேவன் ஒரு ஜெயத்தை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஏன்னா நான் விசுவாசிக்கிற தேவன் இன்னார் என்று நான் அறிவேன். ஹல்லேலூயா. அப்ப இதுதான் முதல் காரியம். என்னன்னா, நம்ம எப்படியாக நம்ம தேவனுக்குள்ளாக விசுவாசத்தா இருக்கும்போது தேவனானவர் என்ன சொல்றார், நம்மளுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் நம்மளுக்கு ஜெயத்தை கொடுக்கிறதா இருக்கார். ஏன்னா நான் விசுவாசிக்கிற தேவன் இன்னார் என்று நான் அறிவேன். ஆமென். நான் அறிந்திருக்கிறேன். ஏன்னா என் தேவனால எது கூடும் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. அதே நேரத்துல இந்த வேளையில கூட நாம் ஒருவரும் கேட்கிற ஒவ்வொருத்தரும் எவ்வளவு தூரத்துக்கு தேவன் மேல் விசுவாசமா இருக்கிறோம், தேவன் யார் என்று நம்ம அறிந்திருக்கிறோம். அதுதான் முதல் பாயிண்ட். ரெண்டாவது காரியம் என்னன்னா, இந்த விசுவாசமானது நம்மளுக்கு சமாதானம் கொடுக்கிற ஒரு விசுவாசமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த விசுவாசமானது தேவன் மேல் நம்மள இருக்கிற விசுவாசமானது முத பாக்குறோம் நம்மளுக்கு என்ன கொடுக்குதுன்னா வெற்றியை கொடுக்குது. ரெண்டாவது நம்ம பாக்குறோம் என்னன்னா நம்மளுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கிற ஒரு விசுவாசமா இருக்கு. நம்ம தேவனை நம்பி இருக்கும்போது கூட உலகம் எங்கும் நம்ம பாக்குறோம் இந்த வியாதியால தாக்கப்பட்டு அநேக வியாக்குலப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, வேதனைப்பட்டு இருக்கிற நேரத்துல. ஆனா தேவனோ தம் பிரியமானவர்களை தம்மை தேடுகிற ஜனங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதே நாள ஏனென்றால் அந்த சந்தோஷம் இந்த சமாதானம் நம்மளுக்கு இருக்குன்னு பாத்தீங்களா, தேவன் நோடு நம்மளுக்கு இருக்கிறது அந்த விசுவாசம் தான். ஹல்லேலூயா. அதை பார்த்தது போல Mark 11:22 பாக்குறோம். இயேசுவானவர் சொல்கிறார், தேவன் மேல விசுவாசமா இருங்கன்னு சொல்லுகிற போல நம்ம தேவன் மேல விசுவாசமா இருக்கிறவன், இயேசு மேல விசுவாசமா இருக்கிறவன், ஆவியானவரை நம்புகிற வேளையிலே கூட இந்த சமாதானமானது நம்ம இடத்துல வருகிறதை நம்ம பார்க்கிறோம். அதுக்கு ஒரு வசனத்தை எடுத்து படிப்போம். யோவான் 14:27 படிப்போமா? 14:27
சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன்.
என்ன சொல்றாருன்னா, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இந்த சமாதானமானது யாருக்கிட்ட இருந்து வருதுன்னு பாத்தீங்களா, இயேசுவானவர் நம்மளுக்கு கொடுத்த ஒரு காரியமா இருக்குது. ஏனென்றால் நம்ம அவர் மேல விசுவாசமாக இருக்கிற வேளையில கூட தேவன் நம்மளுக்கு சமாதானத்தை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். நிறைய இடத்துல நம்ம பாக்குறோம். அன்னைக்கு கூட நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது, என்னோட நண்பர் கூட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, அநேக இந்த இந்த லாக்டவுன்னால அநேக குடும்பத்தில் அநேக பிரச்சனை, அநேக போராட்டங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. சமாதானம் குலைந்து போயிருக்கிற இந்த சூழ்நிலையில கூட தேவன் தம்மை தேடுகிற ஜனங்களுக்கு ஒரு சமாதானம் கட்டளை எடுக்கிற தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. இது ரெண்டாவது காரியம். மூணாவது காரியம் நம்ம சீக்கிரமா பார்ப்போம். மூணாவது காரியம் இந்த விசுவாசமானது நம்ம சூழ்நிலைகளை மாற்றக்கூடியதாக இருக்குது. ஹல்லேலூயா. முத பார்த்தோம், விசுவாசம் நம்ம ஜெயத்தின் பாதைக்குள்ளாக கொண்டு போகுது. ரெண்டாவது பார்த்தோம், விசுவாசமானது நம்மளுக்கு சமாதானத்தை கொடுக்கிறத பார்த்தோம். மூணாவது காரியம் என்னன்னா, இந்த விசுவாசமானது நம்மளுக்கு என்ன கொடுக்குதுன்னா நம்மளோட சூழ்நிலைகளை மாத்த போகுது. ஹல்லேலூயா. இந்த காலகட்டத்தில் நாம் பார்க்கிறோம், அநேக சூழ்நிலைக்குள்ள கடந்து போகிறோம். உலகம் எங்கும் அநேக சூழ்நிலை கடந்து போறோம். கஷ்டமான சூழ்நிலை கடந்து போகிற வேளையில கூட இந்த சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய தேவன் ஒரு தேவன். ஹல்லேலூயா. நம் தேவன் தான். நம்ம பார்க்கிறோம், இப்ப கேஸ் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. எனக்கு ஒரு விசுவாசம், எனக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, கிறிஸ்துவர்கள் அதிகமாக முழங்காலிட்டு ஜெபிக்கிற வேளையில கூட இந்த கொள்ளை நோய் தேவன் அதை நம்ம தேசத்திலிருந்து அகற்று போடுகிறார். ஹல்லேலூயா. அது குறைந்து கொண்டே இருக்கிறதே போறோம். ஏன்னா இந்த சூழ்நிலையை யாருனால மாத்த முடியும்னா நம் தேவன் மேல இருக்கிற விசுவாசம் தான் மாத்த முடியும். அதுக்கு நம்ம ஒரு வசனத்தை எடுத்து படிப்போமா? அப்போஸ்தலர் 16:16. இங்க எல்லாத்துக்கும் தெரியும் அங்க என்ன நடக்குது. பவுலும் சீலாவும் எங்க இருக்கிறாங்கன்னா சிறைச்சாலைக்குள்ளாக இருக்கிறாங்க. அங்க இவர்கள் அங்க துதித்து பாடும்போது அந்த சிறைச்சாலையானது திறக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இந்த சூழ்நிலையானது எப்ப மாறுதுன்னா நம்ம தேவன் மேல் இருக்கிற விசுவாசத்தினால தான் மாறுது பிரியமானவர்களே. ஏன்னா அது கீழே நம்ம பார்க்கும்போது தேவனாக கர்த்தர் இவர்கள் அவரை நம்பி இருக்கிற வேளையில கூட தேவனுக்காக ஊழியம் செய்த பிள்ளைகளை தேவன் ஒருபோதும் கைவிடாத தேவனாக இருக்கிறார். நம்புகிற பிள்ளைகளை தேவன் கைவிடாத தேவனாக இருக்கிறார். அதே போல நீங்க நம்ம பார்ப்போம், மோசே 10 வாதைகளை தேவன் கொடுத்துட்டு இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கொண்டு வருகிறார். அங்க சமுத்திரத்துக்கு வந்துட்டாங்க, கடலுக்கு வந்துட்டாங்க. நிக்கிற வேளையில பின்னாடி பார்வோனின் சேனைகள் வருகிறது. அப்ப அங்க அந்த சூழ்நிலை நம்ம பார்க்கும்போது ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை, என்ன நடக்க போகுதுன்னு அங்க உள்ள ஜனங்கள் தவித்து கொண்டு இருந்திருப்பாங்க. கண்டிப்பா நிறைய பேர் குறை சொல்லி, நீங்க வேதத்துல படிக்கும்போது நிறைய குறைகள் வந்திருக்கும். மோசேயை குறித்து நிறைய பேர் கண்ட மாதிரி பேசி இருப்பாங்க. ஆனாலும் அந்த சூழ்நிலையை மாற்றக்கூடிய தேவன் என் தேவன். ஹல்லேலூயா. அங்க செங்கடலை பிளந்த தேவன் நம் தேவன் பிரியமானவர்களே, அதை மறந்துட வேணாம். ஏன்னா தேவனால் கூடாத ஒரு காரியமும் இல்லை பிரியமானவர்களே. ஏன்னா தேவன் நம்ம சூழ்நிலையை மாத்த போகிற தேவன். தேவனால் ஒன்றியே, தேவனால் மட்டுமே நம்ம சூழ்நிலையை மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை மாற்றக்கூடியதுன்னா நம்ம தேவன் தான் மாற்ற முடியும். அதே போல எலியா கார்மேல் மலையில இருக்கிறாரு பாகால் தீர்க்கதரிசிகளோட. அங்க பாக்குறோம், தேவன் ஒரு பெரிய அந்த சூழ்நிலையை மாற்றி போட்ட தேவன். ஹல்லேலூயா.
அதான் மூணாவது காரியம் நாம் பார்த்தோம். இன்றைக்கு நம்மளோட விசுவாசமானது யார் மேல இருக்கு பிரியமானவர்களே? ஒரு கேள்விக்குறியோடு நான் இந்த செய்தியை முடிக்கிறேன். நம்மளோட விசுவாசமானது யார் மேல இருக்குது? முதல் காரியம் நம்ம பார்த்தோம், நம்ம தேவன் மேல இருக்கிற விசுவாசம் வந்து நம்மளுக்கு ஜெயத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. தேவன் மேல இருக்கிற விசுவாசம் நம்மளுக்கு சமாதானம் கொடுக்கிறதா இருக்கிறது. மூணாவது பார்த்தோம், தேவன் மேல் இருக்கிற விசுவாசம் நம்ம சூழ்நிலையை மாத்த போகிறதா இருக்குது. ஹல்லேலூயா. இந்த காலகட்டத்துல கூட நம்ம பார்க்கிறோம், அநேக சூழ்நிலையை கடந்து போகுது, உலகமே கடந்து போகிற இந்த சூழ்நிலையை மாத்தக்கூடிய ஒரே நபர், ஒரே ஆள் நம்ம இயேசுவானவர் ஒன்றே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல இந்த ஜெப கூட்டத்திலும் சரி, நம்ம ஜெபம் பண்ணுகிற வேளையிலே கூட சரி, சூழ்நிலைகளை மாத்தக்கூடிய ஒரே தேவன் நம் தேவன். பிரியமானவர்களே, இந்த நாள்ல கூட இந்த விசுவாசத்தை குறித்து ஒரு சிறிய செய்தியை பகிர்ந்து கொள்வதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆவியானவருக்கு நான் மிகுமாக நன்றி செலுத்துகிறேன். தேவன் என் உள்ளத்தில் இந்த வார்த்தையை வைத்ததுக்காக உங்க கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக கொடுத்த மகா பெரிய சிலாக்கியத்துக்காக நன்றி செலுத்தி மறந்துடாதீங்க பிரியமானவர்களே. இந்த மூணு காரியமானது தேவன் மேல் விசுவாசமாக இருக்கிற வேளையில கூட தேவன் நம்ம விசுவாசத்தை மூலியமா நம்மளுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ரெண்டாவது, நம்மளுக்கு சமாதானம் கட்டளையிடுகிற தேவனாக இருக்கிறார். மூணாவது, நம்ம சூழ்நிலையை மாத்துகிற தேவனாக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமாக. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை. இந்த வேளையில கூட தேவன் ஆண்டவரை எங்கள் விசுவாசமானது பெருகத்தக்க நீர் எங்களை வழி நடத்தும்படியாக செபிக்கிறோம். இந்த சூழ்நிலையில தேவன் ஆண்டவரை, இந்த தேவையான சூழ்நிலை, அநேக உலகமெங்கும் தேவையா இருக்கிற இந்த கஷ்டமான சூழ்நிலையில தேவன் ஆண்டவரை, இந்த சூழ்நிலையை மாத்தக்கூடிய தேவன் நீர் ஒருவரே ஆண்டவரே. கரத்துல ஒப்படைக்கிறோம். இந்த செய்திக்காக நன்றி. நீரே தேவன் ஆண்டவரை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க தேவன் ஆண்டவர். விசுவாசத்தை பெருக செய்யுங்க. ஆவியானவர் தாமே பொறுப்பெடுத்து வழி நடத்தும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.